ஒரு பேரு மாத்துறதுங்கிறத ஒரு சாதனையா நான் எடுத்துக்க மாட்டேங்க.
பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அங்க இருக்க ஹாஸ்டல்ஸ் எப்படி இருக்கு, எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல் எப்படி இருக்கு, உங்க மாநிலத்தை எப்படி இருக்கு, தயவு செஞ்சு அங்க போய் பாருங்க.
கண்டிப்பா கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்கு. அதாவது இவங்க தங்குவாங்களா மாட்டாங்களா? dmk கூட்டணியில ஒரு அசைவு இருக்கு. அந்த அசைவு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கொடுக்கும். நாப்கின் அதுல rahul gandhi போட்டோவை போட்டது. அரசியல் தலைவர்கள் இந்து மதத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அரசியல் தலைவர்கள் இந்து கடவுளை வேதத்தை எல்லாம் அந்த அளவுக்கு அவமரியாதை பண்ணுவார்கள்.
Pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு ரவிசங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒரு சில விஷயங்களில், அதான் முன்னாடியே நின்று நடத்தக்கூடிய ஒரு சில விஷயங்களில் உதயநிதியை பார்க்க முடிவதில்லையே சார். ஏன் அவர் தள்ளி நிற்கிறாரா, இல்லை தள்ளி வச்சிருக்காங்களா, இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்காக மௌனம் காக்கிறாரா?
இல்லைங்க, அதை நான் அந்த மாதிரி பார்க்கல. அதாவது இவருக்கு உதயநிதிக்கு வந்து நடுவில் சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த டாஸ்மாக் ஸ்கேம் அதில் வரும்பொழுது இவருடைய பெயரும் இன்டைரக்டாக இவருடைய நண்பர் ரத்தீஷ் அது இதுன்னு சொல்லி ரத்தீஷை இது பண்ணாங்க, இவருடைய நண்பர் அவர் அப்படி இப்படின்னு மறைமுகமாக இவரையும் கொண்டு வராங்க. அதில் எந்த அளவுக்கு அது வந்து ப்ரூவ் ஆகுது இல்லை வேற விஷயம். இவருடைய பேரையும் அதில் அடிபட்டது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 2023 வருஷம் சனாதன தர்மம் அதை பற்றி இழிவாக பேசியது, அதனுடைய எஃபெக்ட் அது 2064 பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி. பட் அதனுடைய கேஸ் இன்னும் போயிட்டுருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக கர்நாடகாவில் ஒரு கேஸ் அதை அட்டன் பண்ணிட்டு வந்தார் அந்த கேஸை. அதையும் தாண்டி வரும்பொழுது இவர் வந்து இவருடைய மனைவி வந்து கிறிஸ்டின்னு சொல்லிட்டு இவரும் நானும் பெருமை மிக்க கிறிஸ்துவன் அப்படின்னு ஒரு இதை சொன்னார். தவறு இல்லை, அவங்கவங்க அந்த மதத்தை சேர்ந்து இருக்கலாம். ஆனால் சொன்னாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது திமுக அணிக்குள்ளேயே ஒரு இது வந்திருக்கலாம். ஆர்
இன்னொரு அணி ஃபார்ம் ஆயிருச்சா? திமுக அணிக்குள்ளேயே இன்னொரு அணி ஃபார்ம் ஆயிருக்கா?
இல்லை, அப்படி சொல்லலை. திமுக கட்சிக்குள்ளேயே என்ன அப்படி சார், இன்னைக்கு எலெக்ஷன் நடத்துறவங்க எல்லாருமே ஒரு ஐடி விங்க மாதிரி வச்சு அவங்க சொல்றாங்க. 2021 எலெக்ஷன்ல நீங்க பார்த்தீங்கன்னா Prashant Kishor அவர் தான் முன்ன நின்று இந்த dmk கட்சிக்கு எந்த மாதிரி எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அதையெல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதை தான் இவர் வரப்போறார், விடியல் தரப்போறார், நாம் நமக்கே இது அந்த மாதிரி விடியல் நோக்கி பயணம் அப்படி இப்படின்னு அப்புறம் ஒவ்வொரு வில்லேஜாக போயிட்டு அங்கே வில்லேஜில் ஜமக்களம் போட்டு உக்காந்துட்டு அந்த மக்களோட மக்களாக இருந்து உங்கள் குறையெல்லாம் நீக்க போகிறேன் அப்படி எல்லா ஸ்ட்ராட்டஜியும் கொடுக்குறாங்க. ஸோ ஓவராலாக இன்னைக்கு தேதிக்கு எலெக்ஷன்னு பார்க்கும்பொழுது ஸ்ட்ராட்டஜிங்கிறது Prashant Kishor மாதிரி நிறைய இப்போ எலக்டோரல் அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணுறதுக்கு டீம் வந்துட்டாங்க. அந்த டீமுடைய அட்வைஸாக கூட இருக்கலாம். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு உதயநிதி இன்னும் டைரக்டாக ரொம்ப இதுவாக 2021 எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் உதயநிதி அவர்கள் முன்னே இருந்தார், முன்னே இருந்து பண்ணாங்க. மேபி இவங்களுக்குள்ள பட்டிருக்கலாம், இல்லை அந்த அளவுக்கு இவரை முன்னெடுத்து கொண்டு போக வேண்டாம், இந்துக்கள் ஓட்டு அதனால் நமக்கு வராமல் போய்விடலாமோ என்ற ஒரு இதில் அவங்க சொல்லிருக்கலாம். அவங்க சொன்ன இதை dmk கட்சி அந்த இவங்க அப்படியே எடுத்து பண்றாங்களா என்ன தெரியாது. அந்த ஒரு காரணத்துக்காக மேபி உதயநிதியை தற்காலிகமாக அவரை வந்து ஃப்ரண்ட்ல கொண்டு போக வேண்டாம். ஃப்ரண்ட்ல கொண்டு போறது நம்ம ஸ்டாலின் அவர்கள் சிஎம்.
இல்லை கட்சிக்கே பிரச்சனை வரும் அப்படின்னு நினச்சிட்டாங்களா சீனியர்ஸ்?
கட்சிக்கு இதில் பிரச்சனை இல்லை. கட்சி அப்படின்னு பார்த்தா கெயின் என்ன, ஒரு கட்சிக்கு அரசியல் கட்சிக்கு எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது, ஆட்சிக்கு வரணும்.
ஆட்சிக்கு வரணும்.
ஸோ இப்போ இந்த எலெக்ஷன் சமயத்தில் இவரை முன்னிறுத்துறதா இல்லை போன எலெக்ஷன்ல நடந்த மாதிரி ஸ்டாலின் அவர்களே முன்ன வச்சு பண்ணலாமா அப்படின்னு ஒரு இது இருக்கும்.
இல்லை சார், இதிலே பார்த்தீங்கன்னா சிஎம் சைட்லேருந்து அவர் ஒரு அறிக்கை விட்டாருன்னா இவர் சைட்லேருந்து ஒரு அறிக்கை வரும். இவர் எதிர்கட்சியை விமர்சனம் பண்ணாருன்னா அவர் ஒரு புறம் விமர்சனம் பண்ணுவார். அப்படியே ஒன்று இப்போ இது உதயநிதி சைட்லேருந்து எதுவுமே வரலையே, சைலண்டாக இருக்காரு. அவர் அப்செட் ஒரு காரணமாக ஏதாவது இருக்கா?
அதுதான் சொல்றேன். இல்லை எந்த ஒரு அப்செட் எனக்கு தெரிஞ்சு அந்த இதுக்குள்ளே இருக்காது, இருக்கவும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சார் இவர் தான் இன்னைக்கு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இல்லை, ஸ்டாலின் அவர்கள் இவரை டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக கொண்டு வந்திருக்காங்க. இதை இந்த டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக கொண்டு வந்ததுலேயே சீனியர் இவங்களுக்கெல்லாம் மன வருத்தம் உண்டுன்னு படிச்சிருக்கோம் நம்ம, எல்லாருக்கும் மன வருத்தம் இருக்குன்னு. ஸோ இதையும் தாண்டி இவர் தான் தேர்தல் பொறுப்பாளர், இவரை வச்சா நடத்த முடியும் சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க, எல்லா சீனியர் இவங்களுக்கும் மனசுல வருத்தம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது இப்போதைக்கு தேர்தலுக்குன்னு ஒரு பொறுப்பாளர் போட்டு அவருக்கு தான் பண்ணுவாங்க. இவரை வந்து தற்காலிகமாக தான் கொஞ்சம் அணியெல்லாம் ஃபார்ம் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் எலெக்ஷன் இதுக்கு போகும்போது மறுபடியும் வேகம் எடுக்கும்.
எஸ்சிஎஸ்டி ஹாஸ்டல் வந்து சமூக நீதி விடுதி அப்படின்ற பேரில் வந்து பேர் மாற்றிருக்காரு சிஎம் ஸ்டாலின் அவர்கள். இதை வந்து பாராட்டத்தக்க ஒரு சாதனையாக கருதணும் அப்படின்னு சொல்லிட்டு thol thirumavalavan அவர்கள் சொல்லியிருக்காரு.
படித்தேன்.
இது எப்படி பார்க்குறீங்க சார்? அது திமுகவோட சாதனையில் இதுவும் ஒன்றா வச்சுக்கணும் அப்படின்றாரு.
அதான் இல்லைங்க, ஒரு பேரு மாத்துறதுங்கிறத ஒரு சாதனையா நான் எடுத்துக்க மாட்டேங்க. சாதனை அப்படின்னு என்னன்னா அடிமட்ட மக்களுக்கு வாழ்வாதாரத்தை ரொம்ப கீழே இருக்கவங்களுக்கு, பவர்ட்டியில் பிலோ பவர்ட்டி லைன் பீப்புள், அதை தவிர நலிவடைந்த இவங்க எஸ்சி எஸ்டி ஓபிசி இவங்களெல்லாம் எந்த அளவுக்கு நீங்க மேலே கொண்டு, ஏன்னா இவங்களுக்குன்னு கோட்டா இருக்கு. இந்த எல்லா கோட்டாவுமே நீங்க எல்லாமே ஃபில் பண்ணி வச்சுட்டீங்களா ப்ராப்பராக? இன்னைக்கும் சொல்லுவாங்க, இல்லை இந்த கோட்டா இன்னும் இவ்வளோக்கு வேக்கன்சி இருக்குது, இவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு. 4 வருஷம், இப்போ 5வது வருஷம். இந்த 5வது வருஷத்தில் நீங்கள் ஒரு வெள்ளை அறிக்கை விடுங்க பார்க்கலாம். நாங்கள் ஆட்சி எடுக்கும்போது 2021 ஓபிசி இதுக்கெல்லாம் group 1, group 2, group 3, group 4 இதில்
இல்லை, எதிர்கட்சியாக இருக்கும்போது வெள்ளை அறிக்கை கேட்குறாங்க, ஆளுங்கட்சியாக வரும்போது வெள்ளை அறிக்கையை மறந்துடுறாங்களே.
அதுதான் அதை தான் இப்போ நான் கொண்டு வரேன். வெள்ளை அறிக்கை என்ன விடணும்? Group 1, group 2, group 3, group 4 இதில் SC ST OBC quota, BC quota எவ்வளவு இருந்தது, எவ்வளோத்தையும் ஃபில்அப் பண்ணியாச்சா, வேக்கன்சி எவ்வளோ இருந்து எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணலை அப்படின்னா ஏன் ஃபில்அப் பண்ணவில்லை? எல்லாவற்றையும் ஃபில்அப் பண்ணி விட்டா என்ன வெரி குட், அது முக்கியம். ஸோ நீங்கள் அச்சீவ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை விடுங்க. ஹாஸ்டலில் போங்க, ஹாஸ்டலில் போய் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, பேசிக் கம்யூனிட்டிஸ் இருக்கா, சாப்பாடெல்லாம் சரியா இருக்கு, இதுவாக இருந்தா எந்த சுத்தமான ஹைஜீனிக் கண்டிஷன்ஸில் இருக்கா?
இல்லை, மத்திய அமைச்சர் l. முருகன் அவர்கள் இதை தான் சொல்லியிருந்தார்.
l murugan சொன்னார். ஆமா,
பெயர் மாற்றினால் மட்டும் போதாது, நீங்கள் நேரடியாக விசிட் போங்க. எத்தனை ஹாஸ்டலுக்கு தமிழ்நாட்டில் உதயநிதி அவர்களும் முதல்வர் அவர்களும் போயிருக்கீங்க, அதை போய் பாருங்க, அங்கே தரத்தை உயர்த்துங்க, அதுக்கான வசதிகளை செஞ்சு கொடுங்க.
எஸ்,
பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் அங்கே இருக்க ஹாஸ்டல்ஸ் எப்படி இருக்குது, எஸ்சிஎஸ்டி ஹாஸ்டல் எப்படி இருக்குது, உங்கள் மாநிலத்தை எப்படி இருக்குது, தயவு செஞ்சு அங்கே போய் பாருங்க.
கண்டிப்பா.
உதாரணமாக பல மாநிலத்தை சொன்னார், பக்கத்தில் இருக்க நம்ம கர்நாடகாவும் சேர்த்து தான் சொன்னார், கடந்த ஆட்சி அது எப்படி இருந்தது அப்படின்ட்டு. இதை பற்றி சொல்லுங்க சார்.
ஸோ அதான் சொல்றேன், l murugan சொல்லிருக்கார், ரொம்ப நியாயமான ஒரு பேச்சு. அதாவது பேர் மட்டும் மாத்தினா போறாதுங்க, போங்க விசிட் பண்ணுங்க, எவ்வளவு ஹாஸ்டல் இருக்கு தமிழ்நாட்டில், எஸ்சி எஸ்டி ஆதி நல திராவிடர் இதுன்னு ஒன்று இருந்தது, அது தவிர ஓபிசி இதுக்கு எவ்வளவு இருக்கு பாருங்க, எவ்வளவு இருக்கு, அதை ரெனோவேஷன் என்ன கண்டிஷன்ல இருக்கு அதை நீங்க சொல்லுங்க. எல்லாமே இப்போ ரெனோவேட் பண்றீங்களா, எவ்வளவு பெட் இருக்கு, எவ்வளவு பேர் இருக்கு, எஸ்சி எஸ்டிக்கு என்ன பேசிஸ்ல இந்த மாதிரி அலோகேட் பண்றீங்க, தகுதியான எல்லாருக்குமே ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்கா, இல்லை சார் இவ்வளோதான் ஹாஸ்டல் இருக்குன்னா இந்த 4-5 வருஷத்துல தகுதியானவங்களுக்கு என்னென்ன புதுசாக எவ்வளோ ஹாஸ்டல் கட்டினீங்க, எவ்வளோ கோடி அதுக்கு செலவு பண்ணீங்க, that is very important. எனக்கு 1000 பேர், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 1000 பேருக்கு எலிஜிபிலிட்டி உண்டு எஸ்சி எஸ்டி அண்ட் ஓபிசி. ஒரு 10,000 பேருக்கு இருக்குனால் 10,000 பேருக்கும் இன்னைக்கு தங்கறதுக்கு ஹாஸ்டல் இருக்கா, இல்லை அப்ளிகேஷன் போர்ட்டலில் 50% 40% தான் கொடுக்க முடியும், மீதி பேருக்கு என்னால் கொடுக்க முடியாதுன்னால் அதை தாங்க நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோங்க அப்படின்னால் எந்த அளவுக்கு புது இதெல்லாம் கட்டி முடிச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது, இது இம்பார்ட்டன்ட். இதை நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா என்ன ஏது, அதை விட்டுட்டு மாற்றினீங்க, பேர் மாற்றினீங்க, சமூக நீதி இதுன்னு, ஓகே
இல்லை, சமூக ரீதின்னு அப்படி மாற்றினா அது ஒரு புரட்சி வந்துருமா?
இல்லை அதை நான் எடுத்துக்க மாட்டேன் அந்த மாதிரி. ஸோ நீங்கள் வெறும் பேரை மட்டும் மாற்றிட்டே வச்சுங்க சார், பேர் மட்டும் சோறு போடாது, ஓகேவா? வாழ்வாதாரம் மேலே கொண்டு வரணும். முன்னாடி என்ன சொல்கிறோம் சார், இவங்களுக்கு ஹாஸ்டல் கட்டிங்க, ஓகே, இதை தவிர காலேஜ் அட்மிஷன், அதில் ஸ்காலர்ஷிப் இது, தென் இவங்களுக்கு கோட்டாலாம் ஃபில் பண்ணுறீங்க. காலேஜ் படிக்கும் போதெல்லாம் கோட்டாலாம் ஃபில் பண்ணிடுறீங்க. ஆனால் வேலைக்குன்னு வரும்பொழுது இதை தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஒரு வெள்ளை அறிக்கை விடுங்க. வேலைக்கு இந்த 4 category, group 1, group 2, group 3, group 4, எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் வேகன்சிஸ் இருந்தது, அதில் எவ்வளோ பேர் எஸ்சி எஸ்டி ஃபில் பண்ணிருக்கீங்க, அவர் இருந்த எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணியாச்சா? இல்லைங்க, எங்களுக்கு 30% வேகன்சி இருந்தது, ஆனால் 18 தான் ஃபில்அப் பண்ணி, வாய் மீதி 12% ஏன் ஃபில்அப் பண்ண முடியலை? உங்களுக்கு எலிஜிபிள் கேண்டிடேட் கிடைக்கவில்லையா? ஆர் எவ்வளோ பேர் அப்ளிகேஷன் போட்டாங்க, அவ்வளோ பேர் செலக்ட் பண்ணிருக்கலாமே, அதில் ஏதாவது வடிகட்டினீங்களா, என்ன ஏது, அதெல்லாம் சொல்லணும். இதுதாங்க ரியல் சமூக நீதி.
திருமாவளவன் ஸ்டாலின் இந்த சந்திப்பு பார்த்தீங்கன்னா அரசியல் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை திசை மாற்றுறதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்? ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே இபிஎஸோட ரோட் ஷோ இங்கே வந்து நடந்துட்டு இருக்கு. அது ஒரு தன்னிச்சையாக நிறைய பேர் நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது. கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா வைகோ அவர்கள் ஸ்டாலினை சந்திச்சிருந்தாரு. அந்த கூட்டணியை முடிவு பண்ணாங்க அப்படின்ற மாதிரி டாக் இருந்தது. இப்போ திருமாவளவன் சந்திப்பு, ஆனால் இது குறித்து தான் பேசணும் அப்படின்றாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா லா அண்ட் ஆர்டர் விஷயம் நிறைய இருக்குது. ஆனால் அது குறித்துலாம் எதுவும் பேசாமல் இது மட்டும் தான் சொன்னதாக சொல்கிறாரு. ஒரு சில கோரிக்கைகளை வச்சிருக்காரு. அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சிபிஎம் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சந்திக்க போகிறதா தகவலும் வந்துட்டு இருக்கு. இது ஒரு ஜஸ்ட் ஒரு பரபரப்புக்காக தான் இந்த சந்திப்பு நம்ம எடுத்துக்கலாமா, இல்லை எப்படி சார் இது?
கண்டிப்பாக எலெக்ஷன் விஷயம்தான் பேசியிருக்காங்க. ஏன்னால் இவங்க எல்லாருமே அவ்வளவுதான், அதான் முக்கியம்.
போயிடுவாங்களா, இங்கே இருப்பாங்களா?
விசிகே ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும்,
அப்போ வாரம் வாரம் ஒரு அட்டண்டன்ஸ் இருக்கா சார்?
வார வாரம் அட்டனன்ஸ் இருக்காது. அதாவது சார், அடுத்த 9 மாசம் இந்த மாதிரி பரபரப்பாக தான் இருக்கும், அதை தவிர்க்க முடியாது. ஏனால் இன்னைக்கு admk bjp கூட்டணி,
இல்லை, கூட்டணி இல்லாதவர்களே முதல்வரை சந்தித்தாலும் ஒரு பரபரப்பு இருக்கும். இருக்கிறவங்களே போய் சந்திச்சு வந்தால் அது என்ன பரபரப்பு?
அப்ப என்ன அர்த்தம்? அப்போ கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்கு. அதாவது இவங்க தங்குவாங்களா மாட்டாங்களா, இதுதான் பெரியது. ஏன்னா மாற்றி மாற்றி ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. இதையே விட்டுவிட்டு எங்களுக்கு 2 டிஜிட்ல கேட்போம், அதிகமாக சீட்டு கேட்போம், கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கட்சியை இதை விட்டு போக மாட்டோம். தெரியாது தெரியாது. ஏன்னால் இன்றைய தேதிக்கு இன்னும் கூட்டணியில இன்னும் அமையலை. bjp admk 32% ஓட்டு கன்ஃபார்ம் ஆயிடுது. எப்படி 32%? Based on the parliament election, 2024 parliament election, அதை வச்சு தான் நான் சொல்றேன் 32. இதையும் தாண்டி dmk என்ன பண்ண போறாங்க, பிஎம்கே என்ன பண்ண போறாங்க, நாம் தமிழர் கட்சி சீமான் அவரை தனித்து தான் நிற்க போறாரா, இல்லை மறைமுகமாக இல்லை நாங்கள் சப்போர்ட் கொடுக்குறோம், பதவி இதெல்லாம் எங்களுக்கு ஆசை இல்லை, நாங்கள் வரப்போறதுன்னு சொல்ல போறாங்க. டிவிகே பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எவ்வளோ ஓட்டு ஹைப் கிரியேட் பண்ணுறாங்க. தனியாக நின்று இவர் தான் சிஎம் கேண்டிடேட், என்ன பேசிஸில் டிவிகே சொல்கிறாங்க தெரியாது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ ஓட்டு, ஒரு 8%, 10%, கண்டிப்பாக ஒரு 40% ஓட் எம்ஜிஆர் என்டிஆர் ஜெயிச்ச மாதிரி இன்னைக்கு அதெல்லாம் கஷ்டம், ரொம்ப வெரி டிஃபிகல்ட். அதனால் அந்த அளவுக்கு எடுக்க முடியுமா? ஸோ கண்டிப்பாக டிவிகேக்கு விஜய் கட்சிக்கு கூட்டணி அமைய வேண்டும். அந்த கூட்டணிங்கிறச்ச விஜய் கட்சியில் அந்த ஆதவ் இருக்கு, அர்ஜுன் ஆதவ் இருக்கார். இவர் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னு விசிகேல டெபுட்டி ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தவர். அவர் வந்து கண்டிப்பாக மறைமுகமாக விசிகேவை திருமாவளவனை அப்ரோச் பண்ணுவாருங்க. பண்ணி என்ன வேணும், எப்படி வேணும், இதெல்லாம் மெயினாக வந்து not only இது. போன எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கம்யூனிஸ்ட் பார்ட்டி அவங்களுக்கு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் திமுக கழகம் சொன்னாங்க, 2 கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கும் 15 கோடி 15 கோடி கொடுத்தோம் அப்படின்னாங்க. அது இவங்களுக்கே ஆச்சரியமா ரொம்ப ஷாக் ஆயிடுது கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு. ஸோ இன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, பார்ட்டியெல்லாம் தொகுதி எங்களுக்கு எவ்வளோ தொகுதி கிடைக்கும், that is very important. போன தடவை மாதிரி dmk கம்யூனிஸ்ட் 2 கம்யூனிஸ்டுக்கு 6 6, விசிகேக்கு 6, அந்த மாதிரி காங்கிரஸ்க்கு 23 ஒத்துக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அதிகமாக கேட்பாங்க. அதிகமாக கேட்கும்பொழுது மெயின் பார்ட் நீங்கள் எவ்வளோ நிற்க போகிறீங்க? dmk 234 தொகுதி, நாங்கள் 150 நிற்கிறோம், மீதி 84 சீட் நாங்கள் வாங்கிக்க மாட்டோம். இதெல்லாம் பேச்சு அடிபடும். ஏன்னா உங்களுக்கு சிம்பிள் மெஜாரிட்டி 118, இதை தாண்டி 130 நில்லுங்க, 135 எடுத்துங்க, மீதி எல்லாம் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்பாங்க. இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவ் இஷ்யூஸ், இதை கேட்கலாம். இதை தவிர தேர்தல் இதில் எங்களுக்கு என்னென்ன தொகுதி, அதுதான் மெயின் இஷ்யூ. 15 தொகுதி கேட்டது கொடுத்தாச்சு, நான் 15 கேட்டேன் கொடுத்தீங்க. ஆனால் இதையும் தாண்டி நான் என்னென்ன தொகுதியில் எனக்கு வாய்ஸ் இருக்கு அதை நீங்கள் கொடுக்க, வேற எங்கேயோ வெளியில் கொடுத்தேன்னு வச்சுங்க, 15 தொகுதி நான் கேட்டு நின்று பிரயோஜனம் இல்லை. நான் 15 நின்னா மினிமம் ஒரு 60%, 6 15 9 சீட்டாக ஜெயிக்கணும். அது எப்போ நான் ஜெயிக்க முடியும்? எனக்கு எந்த தொகுதியில் வாய்ஸ் இருக்கோ அந்த தொகுதியில் எங்களுக்கு அட்லீஸ்ட் கொடுத்தாதான். 15னா 15 கொடுக்க வேண்டாம், 15 அட்லீஸ்ட் ஒரு 9 10 எங்களுக்கு என்ன தொகுதியில் இருக்கோ அதில் கேளுங்க, கொடுங்க, நாங்கள் ஜெயிக்க ஈஸியாக இருக்கும். அதை கேட்பாங்க. இதில் தான் பிரச்சனைங்க வரும். தென் dmk 135 சீட்டு, அதுக்கு மேலே நீங்கள் எடுத்துக்கூடாதுன்னு சொன்னால் ஒத்துப்பாங்களா? அதில் என்ன பிரச்சனை வரும்? 135 நின்று
இல்லை, இந்த திமுக கூட்டணியில் சீட்டு சரி கட்டலைன்னா நோட்டை ஊற்றி சரி கட்டுருவாங்க அப்படின்னு ஒரு டாக் போகுது இல்லை சார்?
நோட்டை வைத்து சரி கட்டுவார்கள்.
இல்லை கேஸ்
இது வந்து எலெக்ஷன்ல எப்பவுமே நடக்கிறது ஒன்று தாங்க, எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஃபேமஸாக
அதனால தானே அதுக்கு உள்ளே இருக்காங்க. கேட்ட சீட்டு தரலாம்னு நாங்கள் இருக்கிறன்றது அதுதானே ஒரு
அந்த திருமங்கலம் ஃபார்முலான்னு சொல்லுவாங்க, மதுரை திருமங்கலம் ஃபார்ம்.
அது மக்களை சரி கட்டின விஷயம்.
ஸோ இதில் வந்து கண்டிப்பாக கட்சிகளுக்கு கட்சி கேட்பாங்க சார், எங்களுக்கு இது ஓப்பனாகவே கேட்பாங்க சார் கட்சி. அதாவது எங்களுக்கு இந்த எலெக்ஷனை இது பண்ணுறது எலெக்ஷன் நிதின்னு வேணும், எலெக்ஷன் நிதி, தேர்தல் நிதி நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க, அதுவும் பேரம் இருக்கும் சார். அதை நான் இல்லைன்னு சொல்ல, இதை வந்து ஓப்பனாகவே கூட கேட்டுப்பாங்க. எலெக்ஷன் வரும்போது இப்போது dmk இதில் கொஞ்சம் மனக்கலக்கம் இருக்குது. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, வீடு வீடாக போய் ஸ்டெப் 1 அவங்க என்னென்ன அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, step 2 phone number, then step 3 இன்னொன்று போட்டிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் வச்சு அவங்க இது பண்ணுறாங்க, அதாவது ஓரணியில் திரள்வோம் அப்படின்னு. ஸோ 2021 கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலை, இப்போ 2026 பண்ணும்பொழுது கண்டிப்பாக dmkக்கு ஒரு கலக்கம் வந்திருக்க வேண்டும். ஏனால் bjp அணி ஸ்ட்ராங்காக போயிட்டுருக்கு. இன்னும் யார் யார் வருவாங்க தெரியும். ஒரு 40% என்டிஏ கூட்டணிக்கு ஓட்டு ஷேர் வந்துருத்துன்னு வச்சுங்க, அப்போ அது பெரிய ஸ்ட்ராங் இதுவாக போயிடும். இதை தாண்டி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபோர்ஸ் கண்டிப்பாக dmk கூட்டணிக்கு இருக்கும். ஏன்னா மக்கள் இப்போ எந்த அளவுக்கு dmk இது ஆட்சி மீது வெறுப்பில் இருக்காங்க. ஸோ அது வந்து it will result in anti incumbency factor. இன்றைக்கு மக்கள் பேசுவது என்ன பேசுகிறாங்க, இந்த 503 தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க, அதில் எவ்வளோ வாக்குறுதி நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்கள், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்குறாங்க. ஜூலை 7ஆம் தேதி admk அவங்க போனாங்க. அதில் ஒரு பாசிட்டிவ் சிக்னல் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, admk எடப்பாடி அவர்கள், அவர் nainar nagendran அவர்கள், தென் l murugan அவர்கள், இவங்க 3 பேருமே ஒரே இதில் பஸ்ஸில் இருந்து ஒரே இடத்துல கேன்வாஸ் பண்ணுறாங்க. bjp கூட்டம் கேடர்ஸ் அண்ட் இந்த கேடர்ஸ் அப்படி ஒரு கூட்டம். இந்த கூட்டம் அப்படியே தொடர்ந்து போச்சுனால் கூட்டணியில மாற்றம் ஏற்படும். கூட்டணி நீ தேதி கட்சிங்களா சார், கொள்கை சித்தாந்தம் இல்லைங்க சொல்லுவாங்க தெரியுமா, தேர்தல் முடிந்து விட்டது, அதோட எங்க கூட்டணி சரியாப்படுது, கொள்கை இதெல்லாம் வேற அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த இது அப்படியே போச்சுன்னு வச்சுங்க, கூட்டம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பெருகும் பொழுது அங்கே dmk கூட்டணியில் ஒரு அசைவு இருக்கும். அந்த அசைவு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கொடுக்கும்.
நாப்கின்ல rahul gandhiயோட ஃபோட்டோ இருந்ததுன்னு சொல்லிட்டு bjpயோட IT wing வந்து இதை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் bjp IT wing வந்து தப்பாக குற்றச்சாட்டு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாப்கின்ல அவரோட ஃபோட்டோ இருக்கிறது தான் நம்ம பார்க்க முடித்தோம்.
நானும் பார்த்தேங்க. பார்த்தேன் அப்படின்னா வச்சுங்க, நாப்கினை வாங்கி பார்க்கல, டைரக்டாக அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இதில் ஈவன் நேஷ்னல் சேனலில் காமிக்கிறாங்க.
அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க, ஃபோட்டோ இருந்தது உண்மைதானே.
ஆமாம் ஆமாம், இவங்க இல்லை அப்படின்னு சொல்லட்டும், இல்லை என்ன பர்பஸ்க்காக அதை போட்டீங்கன்னு சொல்லட்டும். இந்த பர்பஸ்க்காக போட்டேன்னா rahul gandhi போட்டோல அதில் போட்டிருக்க கூடாது கண்டிப்பாக. இது எந்த அளவுக்கு மக்கள், பெண்கள் ரசிப்பாங்க சொல்லுங்க? அவருடைய போட்டோ அதில் போடுறது என்ன பர்பஸ்க்காக? ஒன்று தெரியாம போட்டு விட்டார்களா? என்ன ஐடியாவில் போட்டாங்க?
விளம்பரம்.
விளம்பரம் எதுக்கு விளம்பரம் கொடுக்கறது? என்ன பர்பஸ் கொடுக்கறது? அர்த்தம் ஒரு இது இல்லையா? ஒரு நாப்கின் இதில் போய் இந்த மாதிரி போட முடியுமா? இதே ஒரு பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து இல்லை எதிய மற்ற கட்சியிலேருந்து ஒரு லீடர் போட்டான்னு வச்சுங்க, பெரிய இஷ்யூ ரைஸ் பண்ணிருப்பீங்களே, இவங்களுக்கு இது கூட தெரியாதா அப்படி இப்படின்னு. ஸோ இது இருக்கா இல்லையா காங்கிரஸ் சொல்லணும். இருக்குன்னால் என்ன பர்பஸ் போட்டீங்க? நீங்க போட்டது சரியா தவறு இல்லையா? இதெல்லாம் ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ. இதில் போய் நீங்கள் உங்கள் ஃபோட்டோ, rahul gandhi ஃபோட்டோவை போடலாமா? Sensitive issue. இல்லை நாங்கள் போடவில்லை அப்படி ஓப்பனாக பண்ணுங்க, போடவில்லைன்னு சொல்லிட்டு கேஸ் போடுங்க, bjp மேலே கேஸ் போடுங்க, ஏன் நீங்கள் போடவில்லை? அதனால் மக்களுக்கு தெரியணும் எது முக்கியம். ஆமாம் நாங்கள் போட சொல்லிட்டோம்னா மக்கள் அதை ரசிக்க மாட்டார்கள். நாப்கின் அதில் rahul gandhi போட்டோவை போட்டது மக்கள் கண்டிப்பாக ரசிக்க மாட்டார்கள்.
செல்வ பெருந்தகையை கோயிலுக்குள்ளே விடலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து சொல்லிட்டு வராரு. ஆனால் அங்கே கோயில் உள்ள பார்த்தீங்கன்னா அங்கே தெளிக்கக்கூடிய புனித நீர், அதாவது கும்பாபிஷேக நீரை வந்து அவர் மேலே தெளிக்கிறதுக்கு அவர் அனுமதி மறுத்துட்டாரு அப்படின்ற தகவலாக வந்துட்டு இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
ஸோ ஒரு கோவிலுக்குள்ள செல்வ பிறந்தகையை விடவில்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் சார். அதனால் விடவில்லை அப்படின்னா ஓப்பனாக சொல்ல சொல்லுங்க. இது ஒரு பெரிய சமூக அநீதி ஆகிடும். கோயிலுக்குள்ளே ஏன் இவரை அனுமதிக்க மறுப்பாங்க சொல்லுங்க? அதுவும் இவர் காங்கிரஸ் லீடர், தமிழ்நாடு காங்கிரஸ் லீடர், அது அதனுடைய பிரசிடென்ட்,
அவரை தடை பண்ணோம்னா எவ்வளோ பெரிய விஷயம் பிரச்சனையாக வரும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பாக தெரியும். அதனால இதை நான் அப்படியே எடுத்துக்க மாட்டேன் சார். அவரை தடை பண்ணாருன்னா அவரை அந்த இது என்ன வீடியோ எடுத்திருந்தாங்கன்னா சொல்ல சொல்லுங்க. செகண்ட் திங், கண்டிப்பாக அவர் கோர்ட்டுக்கு போகணும். நானும் படித்தேன், என்ன போட்டிருந்தாருன்னா, தமிழிசை அவர்களை அனுமதித்தார்கள், என்னை அனுமதிக்கவில்லை. Am I right?
Correct.
நான் படித்த ஞாபகம் இருக்கு. ஆனால் கண்டிப்பாக கோவிலில் இருக்கவங்க கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது, அப்படியே புனித நீரை தெளித்து நாம் வேண்டாம்னு சொல்லிவிட்டேன், அது இவர் தவறு சார். கோவிலுக்குள்ள போறீங்க, அப்ப கோயிலுக்குள்ள இருக்கிற கடவுளை உங்களுக்கு அந்த கடவுள் மீது நம்பிக்கை இருக்கு இல்லை, நம்பிக்கை இல்லைனால் அந்த கோயிலுக்கு போகாதீங்க. கோயிலுக்கு போறீங்க அப்படின்னால் சார் தீர்த்தம் தெளிப்பாங்க, அது வேண்டான்னா வேண்டாம், நீங்க ஒதுங்கிக்க. அதை விட்டுவிட்டு என் மேலே தெளிக்க வந்தார்கள் அப்படின்னால் தவறு. ஏன்னால் நான் உங்க மேல எல்லாருக்கும் தெளிச்சுட்டு வர்றது பெருந்தகையா வேண்டான்ட்டு வேற இடத்த இப்போ தண்ணி தெளிச்சோன்னு வச்சுங்க, அதை நீங்க பெரிய குற்றமா எடுப்பீங்க. என்ன பண்ணணும்? இப்படி போனாலும் தப்பு, அப்படி போனாலும் தப்புன்னு ஆகும். இதே தான் ஒரு கோயிலுக்குள்ள போறீங்க, இப்ப எலெக்ஷன் வரட்டும் பாருங்க,
இதெல்லாம் வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரே.
அரசியல் பண்ண இது இன்னும் பாருங்க, இனி எலெக்ஷன் கிட்ட வர வர எவ்வளவு நாத்திகவாதிகள், அரசியல் தலைவர்கள், ஆனால் நாத்திகம் பேசுபவர்கள், அரசியல் தலைவர்கள் இந்து மதத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அரசியல் தலைவர்கள் இந்து கடவுளை வேதத்தை எல்லாம் அந்த அளவுக்கு அவமரியாதை பண்ணுவார்கள். அரசியல் தலைவர்கள் இந்து மத அந்த மந்திர கோஷம் எல்லாம் எந்த அளவுக்கு நிந்தனை செய்பவர்கள், இவங்க எல்லாருமே எலெக்ஷன் கிட்ட வர வர ஒவ்வொரு கோயிலா விசிட் பண்றாங்களா இல்லையா? கோயிலுக்கு போவாங்க, பரிவர்த்தம் அந்த இந்த பூரண கும்ப மரியாதை அதையும் ஏத்துப்பாங்க. ஏங்க அந்த கோவில் மீது, அந்த இந்து கடவுள் மீது, இந்து கல்ச்சர் மீது, இந்து மந்திரம் இதெல்லாம் மீது நம்பிக்கை இல்லைனால் பூரண கும்ப மரியாதை மட்டும் ஏன் எடுத்துக்கிறீங்க? போகக்கூடாது.
இல்லை, எதிர்கட்சிகள்லாம் இங்கே தொடர்ந்து வேற மாதிரியான திமுக தீய சக்தி அப்படின்ற ஸ்டாண்டில் எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட போக விடாமல் தடுப்பதற்காக திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் வேற மாதிரியான அரசியல்லாம் பண்றாங்களா இப்போ?
வேற மாதிரின்னு எப்படி சொல்றீங்க?
இது போல சின்ன சின்ன விஷயங்கள்.
ஆமா, இது வந்து இதை மக்களுக்கே தெரியுங்க. இப்ப மக்கள் மனதில் எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் திமுக, விசிகே இவங்கெல்லாம் பார்த்து வச்சு திமுக ராஜாவே எந்த அளவுக்கு ராமாயணம் இதெல்லாம் பத்தி துச்சமா பேசியிருக்காருன்னு தெரியும். ஸோ இவரும் நம்ம திருமாவளவன் அவர்களும் இந்த இந்து மதத்தை கொச்சைப்படுத்தியிருக்காங்க. கோபுரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு அப்படி இப்படின்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எல்லா மதத்துலையும் சில சில இதெல்லாம் இருக்கும். கிறிஸ்டியானிட்டி பைபிள்லையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சில இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து அப்படியே எடுத்துக்கூடாது, என்ன கான்டெக்ட்ல இருக்கு, that is important. இதெல்லாம் தாண்டி எல்லா மதமே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு புனிதம், ஒரு வெறுப்பு கிருப்பெல்லாம் எந்த மதமும் போதிக்கிறது இல்லைங்க. நம்ம தான் அந்த மதத்தை தாண்டி வந்து இந்து மதம்னா இப்படி, இஸ்லாம் மதம்னா இப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் தாண்டி வர வேண்டுங்க. ஸோ மக்களுக்கு இது போக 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 என்னாகும், மக்களுக்கு ஒரு வெறுப்பு தட்ட ஆரம்பித்து விடும். இந்த அரசியல் கட்சியா, இந்த அரசியல் தலைவரா, இவர் எப்பொழுதுமே இப்படிதான், இவர் ஒரு மதத்தை பக்கமா பேசுவார், இந்து மதம்னா இந்த மாதிரி இது பண்ணுவார் அப்படின்னு போயிடும். இது என்ன ஆகும், நாளைக்கு தேர்தலில் அதனுடைய இம்பேக்டை காமிக்கும். அதனால இவர் பெருந்தகை, செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னது, இந்த புனித நீரை நான் வந்து இது பண்ணிக்கல, ஆனால் என்ன உள்ள விடலை, மற்றவங்களை உள்ள விட்டாங்கிறத என்னை அப்படியால் அதை எடுத்துக்க முடியலை.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.